அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் அவிழ்க்கப்படாத மர்ம முடிச்சுகள். டெல்லிக்கு உளவுத்துறை கொடுத்த இரண்டு அதிர்ச்சி ரிப்போர்ட். பத்தாம் தேதியிலிருந்து புதிய ஆட்டத்தை தொடங்க அண்ணாமலைக்கு amithsha போட்ட உத்தரவு. வணக்கம் நண்பர்களே. அண்ணா பல்கலைக்கழகம் மாணவி விவகாரத்தில் திமுக முக்கிய குற்றவாளிகளை மறைத்துவிட்டு அது சம்பந்தப்பட்ட ஞானசேகரன் என்ற ஒரே ஒரு நபரை மட்டுமே குற்றவாளி ஆக்கியுள்ளது என்பதே அனைவரது குற்றச்சாட்டாக இருந்து வருகிறது. அதன் காரணமாகவே தற்போது தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை அதிரடியாக களம் இறங்கியிருக்கிறார். குறிப்பாக பலாத்கார சம்பவத்திற்கு பிறகு ஞானசேகரன் யார் யாருக்கெல்லாம் கால் பண்ணி பேசினார், அதையடுத்து அவனை கைது செய்யக்கூடாது என்று திமுக தரப்பிலிருந்து எந்தெந்த அமைச்சர்கள் எல்லாம் பேசினார்கள் என்பது குறித்த அனைத்து ஆதாரங்களும் அவர்களது தொலைபேசியிலிருந்தே எடுக்கப்பட்டுள்ள நிலையில் அதில் ஒருவரிடம் கூட காவல்துறையினர் விசாரணை நடத்தாதது ஏன் என்று அண்ணாமலை அதிரடி கேள்வி எழுப்பியிருக்கிறார். அது மட்டுமின்றி இந்த வழக்கை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து எடுத்த நிலையில் மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் இந்த வழக்கில் சென்னை அடையாறு காவல் நிலையத்தை சேர்ந்த ஆறு காவலர்கள் இருப்பதாகவும் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிவித்தார்கள். ஆனால் பின்னர் காவல்துறை அவர்களுக்கு வந்த மிரட்டல் காரணமாக அந்த விசாரணையை அப்படியே கிடப்பில் போட்டு விட்டார்கள். அதற்கான ஆதாரத்தை கொடுத்த சைபர் கிரைம் அதிகாரிக்கு கொலை மிரட்டல் விடுத்ததால் அவர் தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு ஓடிவிட்டார். அந்த அளவுக்கு திமுக புலிகளை காப்பாற்ற காவல்துறை பெரிய அளவில் மெனக்கெட்டு உள்ளது. அதன் காரணமாகவே இதில் மூடி மறைக்கப்பட்டுள்ள உண்மை குற்றவாளிகள் அத்தனை பேரையும் அம்பலப்படுத்த வேண்டும் என்று அண்ணாமலை களத்தில் இறங்கியிருக்கிறார். குறிப்பாக வருகிற எட்டாம் தேதி மத்திய உள்துறை அமைச்சர் amithsha தமிழகம் வரும் நிலையில் அன்றைய தினம் அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் அவிழ்க்கப்படாத பல மர்ம முடிச்சுகள் அவிழ்க்கப்படும் என்றும் பாஜக வட்டாரங்களில் ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக இந்த வழக்கின் பின்னணியில் நடந்த பல விஷயங்கள் குறித்து உளவுத்துறை டெல்லிக்கு இரண்டு ரிப்போர்ட் அனுப்பியுள்ளதாம். ஆனால் அதில் சம்பந்தப்பட்ட முக்கிய புள்ளிகள் யாரிடத்திலும் விசாரணை நடத்தப்படவில்லை என்பதனால் உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் அடிப்படையில் திரைமறைவில் இருக்கும் அனைத்து புள்ளிகளையும் வெளியில் கொண்டு வந்து விசாரணை நடத்த வேண்டும் என்று amithsha உத்தரவு போடப்போவதாகவும் பாஜக வட்டாரங்களில் ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. அதன் காரணமாக அண்ணா பல்கலைக்கழகம் மாணவி வழக்கில் ஒளிந்து கொண்டிருக்கும் பல திமுக புள்ளிகள் அடுத்தடுத்து அம்பலத்துக்கு வருவார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. அதோடு உளவுத்துறை டெல்லிக்கு கொடுத்த இன்னொரு ரிப்போர்ட்டில் தமிழக பாஜகவின் தற்போதைய நிலவரம் குறித்தும் கூறியுள்ளார்களாம்.
அதில் தமிழகத்தில் அண்ணாமலை பாஜகவின் தலைவராக இருந்தபோது இரண்டு திராவிட கட்சிகளுமே ஆட்டம் கண்டு கிடந்தார்கள். ஆனால் இப்போது பாஜகவில் புதிய நபரை தலைவராக நியமித்த பிறகு எந்த ஒரு சத்தமும் இல்லை. இதனால் வேகமாக வளர்ந்த பாஜகவின் வளர்ச்சியில் தொய்வு ஏற்படும் நிலை உருவாகி இருக்கிறது என்று amithshaயிடம் இன்னொரு ரிப்போர்ட்டையும் உளவுத்துறை கொடுத்துள்ளதாம். அதனால்தான் அண்ணா பல்கலைக்கழகம் மாணவி விவகாரத்தில் தாங்கள் கொடுத்த அசைன்மெண்ட் படி நயினார் நாகேந்திரன் அதிரடியாக செயல்படவில்லை என்று சொல்லி அண்ணாமலையை தற்போது amithsha களத்தில் இறக்கிவிட்டுள்ளார். அது மட்டுமின்றி அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் திமுக தப்பிக்க வைத்த அத்தனை புள்ளிகளையும் அம்பலத்துக்கு கொண்டு வர வேண்டும், இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட ஒருவர் கூட தப்பிக்க கூடாது என்றும் அண்ணாமலைக்கு amithsha signal கொடுத்துள்ளாராம். அதனால்தான் ஏற்கனவே இந்த விவகாரத்தில் அதிரடியாக செயல்பட்ட அண்ணாமலை தற்போது மீண்டும் அதே ஆட்டத்தை தொடங்கியிருக்கிறார். குறிப்பாக வருகிற எட்டாம் தேதி மதுரை வரப்போகும் amithshaவை அண்ணாமலை சந்திக்கிறார். அப்போது அடுத்த கட்டமாக தமிழகத்தில் எப்படிப்பட்ட அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்று அண்ணாமலைக்கு சில முக்கிய அசைன்மெண்ட்களை கொடுக்க போகிறாராம் amithsha. அதன் காரணமாகவே வரப்போகிற பத்தாம் தேதியிலிருந்து அண்ணாமலை தனது புதிய ஆட்டத்தை மீண்டும் தொடங்க போகிறாராம். என்னதான் தமிழக பாஜகவின் தலைவராக நயினார் நாகேந்திரன் செயல்பட்டாலும் கூட இனிமேல் அண்ணாமலையும் திமுகவுக்கு எதிராக தமிழக அரசியல் களத்தில் அடித்து ஆடுவார் என்பதும் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் நேற்று நயினார் நாகேந்திரனிடத்தில் அண்ணாமலை பாஜகவின் தலைவராக இருந்தபோது பரபரப்பாக இருந்த தமிழக அரசியல் களம் இப்போது சத்தமில்லாமல் இருக்கிறதே என்று கேள்வி கேட்டார்கள். அதற்கு நயினார் நாகேந்திரன் பதிலளிக்கையில், அண்ணாமலை அதிரடியான அரசியல் செய்யக்கூடியவர், நான் எப்போதுமே அமைதியான அரசியலை தான் விரும்புவேன் என்று ஒரு பதில் கொடுத்திருக்கிறார். அதோடு இன்று அண்ணாமலையின் பிறந்தநாள் என்பதால் அதிகாலையிலேயே அவருக்கு கால் பண்ணி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தேன் என்றும் கூறியிருக்கிறார் நயினார் நாகேந்திரன். அடுத்த செய்தி, கூட்டணிக்கு தூதுவிட்ட இரண்டு கட்சிகளிடம் பேரம் பேசும் பாமக, அதிர்ச்சியில் விஜய். நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கிய போது கூட்டணி ஆட்சி என்பதை வெளிப்படையாக பேசினார். இதற்கு முக்கிய காரணம் திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ், விசிக போன்ற கட்சிகள் கூட்டணி கட்சிகளுக்கும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தர வேண்டும் என்று கூறி வந்தார்கள். அதன் காரணமாகவே இந்த விவகாரத்தை தான் வெளிப்படையாக அறிவித்தால் அவர்கள் தனது கூட்டணிக்கு வந்து விடுவார்கள் என்று எதிர்பார்த்தார். ஆன போதிலும் விஜய் எதிர்பார்த்தபடி எதுவுமே நடக்கவில்லை. அவரது வாக்கு வங்கி என்ன என்பது தெரியாதால் இந்த கட்சிகள் திமுக கூட்டணியிலேயே ஐக்கியமாகிவிட்டன. இந்த நிலையில் அதிமுக தமிழக வெற்றி கழக கூட்டணியும் ஒர்க் அவுட் ஆகாத நிலையில் தற்போது தங்கள் தலைமையில் தனி கூட்டணி என்று மீண்டும் அறிவித்துள்ள விஜய் சில கட்சிகளுக்கு ரகசிய தூதுவிட்டு வருகிறார். ஏற்கனவே தேமுதிகவுக்கு அவர் தூதுவிட்ட நிலையில் அவர்கள் அதை ஏற்கவில்லை. இந்த நிலையில் தற்போது கூட்டணி ஆட்சி என்ற விவகாரத்தில் உறுதியாக இருந்து வரும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தூதுவிட்டுள்ளார் விஜய்.
தற்போது தமிழக வெற்றி கழகத்தின் வியூக வகுப்பாளராக இருப்பவர் ஜான் ஆரோக்கியசாமி. இவர் ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்று தேர்தல் பணியாற்றியவர். அந்த வகையில் அவருக்கும் அன்புமணிக்கும் இடையே இன்னும் நட்பு இருந்து வருவதால் அந்த அடிப்படையில் அவர் மூலமாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கூட்டணி தூது விட்டிருக்கிறார் விஜய். தற்போதைய நிலவரப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியில் இணைவது குறித்து இப்போது வரை பாட்டாளி மக்கள் கட்சி உறுதிப்படுத்தவில்லை. எப்போதுமே தங்களுக்கு யார் அதிகமான தொகுதிகள், அதிகப்படியான தேர்தல் நிதி கொடுப்பார்களோ அவர்களுடன் தான் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வைப்பார்கள். இந்நிலையில் தற்போது விஜய் தரப்பு தாமாகவே தொடர்பு கொண்டதால் தங்களுக்கு தேவையான தொகுதிகள், தேவையான தேர்தல் நிதி போன்றவற்றை பாமகவினர் விஜய்க்கு சொல்லி அனுப்பியுள்ளார்களாம். ஆனால் விஜய் தரப்போ தொகுதிகள் அதிகமாக கொடுப்பதில் பிரச்சனைகள் என்றாலும் தேர்தல் நிதி கொடுப்பதற்கு அவர்கள் தயாராக இல்லையா. அதன் காரணமாகவே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அவர் இப்போது வரை பிடிகொடுக்காமல் இருந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அதனால் டாக்டர் ராமதாஸ் அதிமுக கூட்டணி, அன்புமணி ராமதாஸ் பாஜக கூட்டணி என்று கூறி வரும் நிலையில் தற்போது அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைத்து விட்டதால் கடைசி நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தான் வந்தாக வேண்டும் என்ற சூழல் ஏற்பட்டுள்ளது. ஆனால் இந்த நேரத்தில் தற்போது மு க ஸ்டாலின் நடத்திய அனைத்து சர்வேக்களிலும் திமுக வெற்றி பெறுவது கடினம் என்றுதான் ரிசல்ட் வந்து கொண்டிருக்கிறதாம். அதன் காரணமாகவே திமுகவின் அமைச்சர் ஏவாவேலு மூலமாக தொடர்ந்து அவர் பாட்டாளி மக்கள் கட்சியுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறாராம். திமுக கூட்டணிக்கு வந்தால் கடந்த காலங்களை விட பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அதிகப்படியான தொகுதி மட்டுமின்றி தேர்தல் நிதியும் மிகப்பெரிய அளவில் தரப்படும் என்று ஆசை வார்த்தை காட்டி வருகிறார்களாம். அதன் காரணமாக தற்போது பாட்டாளி மக்கள் கட்சியும் தேசிய ஜனநாயக கூட்டணியா திமுக கூட்டணியா என்று தடுமாற்றத்தில் இருப்பதாகவும் அரசியல் வட்டாரங்களில் ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அதனால் இந்த இரண்டு கூட்டணியில் யார் தங்களுக்கு அதிகப்படியாக தேர்தல் நிதி கொடுக்கிறார்களோ அந்த கூட்டணியிலேயே பாமக இணையும் என்பது உறுதியாகியுள்ளது.
இந்தியாவுக்கு போட்டியாக ரஷ்யாவுடன் நட்பை ஏற்படுத்தும் பாகிஸ்தான். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை தொடர்ந்து அந்த தாக்குதல் எதற்காக நடத்தப்பட்டது, பாகிஸ்தான் நாடு தீவிரவாதத்துக்கு எப்படிப்பட்ட முக்கியத்துவத்தை கொடுத்து வருகிறது என்பதை உலக நாடுகளுக்கு தெரியப்படுத்த பிரதமர் modi ஏழு எம்பிக்கள் குழுவை முப்பத்தி ரெண்டு நாடுகளுக்கு அனுப்பி வைத்திருந்தார். இந்த நேரத்தில் இந்தியாவுக்கு போட்டியாக பாகிஸ்தானும் ஒரு குழுவை உருவாக்கி உலக நாடுகளுக்கு அனுப்பி வைத்து வருகிறது. குறிப்பாக இந்தியாவின் முக்கிய நட்பு நாடான அமெரிக்காவுடன் நெருங்கிய நட்பில் இருந்து வரும் பாகிஸ்தான் இப்போது ரஷ்யாவிடமும் நட்பு வளர்க்க தொடங்கியிருக்கிறது. இந்தியாவை பொறுத்தவரை ரஷ்யாவுடன் மிக நெருங்கிய நட்பில் இருந்து வருகிறார்கள். இந்தியாவுக்கு பயன்படுத்தப்பட்டு வரும் அறுபது சதவீத ராணுவ தளவாடங்கள் ரஷ்யாவிடம் இருந்துதான் வாங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தற்போது ரஷ்யாவுடன் நட்பை ஏற்படுத்திக் கொள்ள ஒரு குழுவை சந்திக்க வைத்துள்ள பாகிஸ்தான் பிரதமர் ரஷ்யாவுடன் எரிசக்தி, வர்த்தகம், போக்குவரத்து தொடர்பு உள்ளிட்ட பல பிரிவுகளில் பாகிஸ்தானும் சேர்ந்து செயல்பட விருப்பம் தெரிவித்துள்ளாராம்.
இந்தியா ரஷ்யாவுக்கிடையே இருந்து வரும் நெருங்கிய நட்பை துண்டித்து அமெரிக்காவை போன்று ரஷ்யாவுடனும் தாங்கள் நெருங்கிவிட வேண்டும் என்று பாகிஸ்தான் திட்டமிட்டே இதை செய்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதையடுத்து இந்திய உளவுத்துறை மத்திய அரசுக்கு அனுப்பியுள்ள செய்தியில், இந்தியாவின் நட்பு நாடுகளுக்கிடையே பாகிஸ்தான் நெருங்கி பழக்க தொடங்கியிருக்கிறது. அதனால் இனிமேல் தங்களது நீண்டகால நட்பு நாடுகளிடம் இந்தியா உஷாராக இருக்க வேண்டும் என்று அந்த ரிப்போர்ட்டில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து பிரதமர் modi தலைமையிலான வெளியுறவு குழுவினர் டெல்லியில் அவசர ஆலோசனை ஒன்றை நடத்தியிருக்கிறார்கள்.